ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த நிகழ்ச்சியில் நம்ம ராஜபாளையம் மாங்காய் ஊறுகாய் ரெடி பண்ணலாங்க. ராஜபாளையம் ஊறுகாய்னால ஒரு தனி ருசி இருக்குது. நம்ம வந்து ட்ரை பண்ணலாம். 1.5 கப் அளவுக்கு மாங்காய் துண்டுகளை நம்ம வந்து பீசஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். 1.5 கப் அளவு மாங்காய்க்கு அரை கப் அளவுக்கு கல்லுப்புங்க. முழுசாக போட்டால் கரையிறதுக்கு நேரம் ஆகும்ட்டு நம்ம மிக்சியில் பவுட்ரு பண்ணி போடலாங்க. ஒரு நாள் நைட் ஃபுல்லாக ஓவர் நைட்டு ஒரு 8 மணி நேரம் அப்படியே ஊறட்டும். குலுக்கி விட்டுடணும். அப்போக்கப்போ குலுக்கி விடணும். நல்லா ஊறின பிறகு மறுநாள் வந்து அந்த தண்ணியை வடித்து பத்திரமா எடுத்து வச்சுக்கணுங்க. தனியாக ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஊறுகாய் பண்ணும்போது ரெடி ஆகும். ரெடி பண்ணும்போது நமக்கு தேவைப்படும். தனியாக எடுத்து வச்சுட்டு அந்த மாங்காய் வரைக்கும் நல்லா வெயிலில் காய வச்சிடலாம் ஒரு நாள். இப்போ அடிக்கிற வெயிலை நல்லா சுருண்டுரும் ஒரு நாள் காஞ்சாலே. அடுத்து அந்த மாங்காய் தண்ணி இருக்கு இல்லையா, உப்பு தண்ணி, அதை வந்து நல்லா தண்ணியில் சூடு பண்ணிடலாம். அதுக்கடுத்து ஒரு கப் அளவுக்கு வெல்லம் பொடி பண்ணி மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு கொதி வந்தால் போதும். அதையும் நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். கடுகு, வெந்தயம் வறுத்த பொடி அதையும் நம்ம வந்து தேவைக்கேற்ப தனியாக எடுத்து வச்சு ரெடி பண்ணி வச்சுக்கலாம். நான் வந்து ஒரு கிண்ணத்தில் கடுகு, வெந்தய பொடியும் போட்டு மஞ்சத்தூள் போட்டு காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூளையும் போட்டு நல்லா கிண்டி விட்டுடலாங்க. நல்லா கிண்டி விட்டு எல்லாம் மிக்ஸ் ஆன பிறகு நல்லெண்ணெய் வந்து நல்லா சூடு பண்ணி ஆற வச்சு வச்சுக்கணுங்க. அதையும் நம்ம அதில் ஊற்றிடலாம். அதையும் ஊற்றி நல்லா பேஸ்ட்டு மாதிரி கட்டி இல்லாமல் கட்டி வச்சு நல்லா கிண்டி விட்டுடலாங்க. அதை கொஞ்சமாக எண்ணெய் தனியாக இருக்கட்டும், தாளிக்கிறதுக்கு தேவைப்படும். நல்லா கிண்டி விட்ட பிறகு அடுத்து நம்ம வெள்ளைப்பாகையும் ஊற்றிடலாம் வடிகட்டி. அடுத்து நம்ம தண்ணியும் ஊற்றிடலாம். அதுக்கடுத்து கடைசியாக மாங்காய் துண்டுகள் காஞ்சதையும் போட்டுட்டு எண்ணெய் மீதி இருக்க எண்ணெயில் கடுகு பருப்பு, வெந்தயம், கருவேப்பிலை போட்டு தாளித்து இறக்கிடலாங்க. சுவையான ராஜபாளையம் மாங்காய் ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சுங்க. கட்டாயம் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப சுவையாக இருக்கும்.